மகனோட விஷயத்தில் மாட்டின ரோகிணி விஜயா கொடுத்த அதிர்ச்சி கடைசியில் தான் பயங்கர ட்விஸ்டே. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலை, ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனோட பிறந்தநாளுக்கு போகிறதுக்காக ட்ரெஸ் எடுக்க வந்த இடத்துல விஜயா கிட்ட மாட்டிக்கிறாங்க. ஸோ மகன் பற்றி விஜயாவுக்கு தெரிய வந்த உண்மையை சமாளிக்கிறதுக்காக ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாகவும் ஒரு பிரச்சனையில் மாட்டுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் முத்துவை நம்பி பெட் கட்டி ஏமாந்த விஷயத்த மீனா பூ கட்டுறவங்க கிட்ட சொன்னதோ அவங்க மீனாவை கிண்டல் பண்ணுறாங்க. அப்பையும் மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது அவங்க உனக்கு இன்னொரு சான்ஸ் தரோம், நீ இப்போ முத்துவுக்கு கால் போட்டு சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்ட்டு நீயே உன் வாயால் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மீனா ஆசையாக முத்துவுக்கு கால் பண்ணி கேட்க, முத்து நானே அவசர அவசரமாக சவாரி பிக்கப் பண்ண போயிட்டுருக்கேன், நீ ஃபோனை வை அப்படிங்கிற மாதிரியா மீனாவை திட்டிடுறாரு. இதனால் மீனாவை திரும்பவும் பூ கட்டுறவங்க கலாய்க்க மீனா பெட் கட்டின அந்த 50 ரூபாயை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. இன்னொரு பக்கத்தில் ரோகிணி ஒரு துணிக்கடைக்கு தன்னுடைய மகனுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருக்கிறாங்க. அங்கே ஒரு கோட் சூட் பார்த்து பிடிச்சி போக தன்னுடைய மகனுக்கு வீடியோ கால் பண்ணி அந்த கோட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் பார்வதியும் விஜயாவும் பரதநாட்டியம் கிளாஸில் ஒரு மாதம் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஆட்களை பிடிக்கணும். ஸோ அதுக்கப்புறமா ஃப்ரீயாக ட்ரெஸ் கொடுக்கறதாவும் அதே துணிக்கடைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வராங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ரோகிணி கிருஷுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை பேக் பண்ண சொல்லிட்டு பில் கட்டுறதுக்காக வரும்போது விஜயா ரோகிணியை பார்த்துடுறாங்க. ரோகிணி விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து சொல்கிற அந்த சேல்ஸ்மேன், நீங்கள் கேட்ட ட்ரெஸ்ஸை பேக் பண்ணியாச்சு, உங்கள் பையனுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, என்னது பையனா, என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரியா சேல்ஸ்மேன்ஸ் கிட்ட சண்டைக்கு போக ரோகிணி பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. என்னோட கிளைண்ட் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்து அதான் மாற்றி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சமாளிக்கிறாரு. விஜயாவை கூல் பண்ணுறதுக்காக உங்களுடைய பில்லையை நானே கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்ல, விஜயா உடனே ஓகே சொல்லிட்டு ஜன்னலுக்கு ஸ்க்ரீன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா இன்னும் ஒரு சில செலவுகளை வைக்கிறாங்க. ரோகிணி இப்போது விஜயா கிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரியா திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் முத்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டுப்புடவையோட வீட்டுக்கு வந்து மீனா கிட்ட புடவையை கொடுக்க மீனா அதுக்கு பெருசாக எதுவுமே ரியாக்ட் பண்ணாததுனால முத்து ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க, நான் பெசரட் தோசை செஞ்சு கொடுத்தேனே, ஸோ அது நீங்கள் எதனா சொன்னீங்களா, அதை பற்றி உங்களால் எனக்கு 50 ரூபாய் நஷ்டம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய நண்பர்கள் கிட்ட பெட் கட்டின விஷயத்த சொல்ல, மீனா நீ சுடு தண்ணி வச்சா கூட சூப்பராக தான் இருக்கும், அது தினமும் சொல்லிக்கிட்டேவா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா முத்து ஐஸ் வைக்க மீனா சமாதானமாக ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து புடவையை கொடுத்து சாரி சொல்ல அதை வாங்கிக்கிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த புடவையை கட்டிக்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மீனாவோட புடவை மடிப்பை முத்து சரி பண்ணி மீனாவை கூல் பண்ணுறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான சிறகடிக்க எபிசோட் முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.